கீதாஞ்சலி. லண்டன் தமிழ் வானொலி வழங்கும் கீதாஞ்சலி. இனிய வணக்கம் அன்பு உறவுகளே. இனிய ஒரு பொழுதினில் மீண்டுமாய் கீதாஞ்சலியின் பக்கம் இணைகின்றோம். வளரும் கலைஞர்களை உலகப் பரப்பில் அடையாளம் காட்டும் கீதாஞ்சலி இன்றும் கூட அங்கம் இருபத்தி மூன்றில் உங்களுடன் இணைகின்றது. இன்று உங்களுடன் பேசப்போகும் அந்த உறவு இந்தியாவின் திருநெல்வேலி மாவட்டத்தை பிறப்பிடமாக கொண்ட கவிஞர் பாடலாசிரியர் செந்தமிழ்தாசன் அவர்கள். அவருடன் நிறைவாக பேசி அவர் பற்றி மேலும் அறிந்து கொள்வோம். இனிய வணக்கம் கவிஞர் செந்தமிழ்தாசன் அவர்களே. லண்டன் தமிழ் வானொலியினூடாக உங்களை வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றோம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஆம்
லண்டன் தமிழ் வானொலி நிலைய அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள்.
ஆம் உண்மையை சொல்ல போனால் நீங்கள் ஒரு நல்ல கவிஞர் என்பது தெரியும், நல்ல பாடலாசிரியர் என்பதும் தெரியும். இதை தாண்டியும் உங்களை பற்றி அறிய ஆவலாக இருக்கிறோம். அதாவது நீங்கள் எங்கு பிறந்தீர்கள், எங்கு வளர்ந்தீர்கள், இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
எனது சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள திருநெல்வேலி மாவட்டத்தில் சிந்தாமணி புளியங்குடி என்ற குக்கிராமத்தில் பிறந்தவன்.
ம்ஹும். ம்ஹும்.
சராசரி ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவன்.
ம்ஹும்.
வறுமையும் வஞ்சூனின் வார்த்தையும் தான் எனக்கு கவிதை சொல்லிக் கொடுத்தது. நான் சென்னைக்கு புறப்பட்டு வந்த நோக்கமே ஒரு மிகப்பெரிய பாடலாசிரியர் ஆக வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் சென்னைக்கு புறப்பட்டு வந்தேன். ஒரு பத்து வருட போராட்டம்.
ம்ஹும்.
சென்னைக்கு வந்தது இரண்டாயிரத்தி ஒன்றில் வந்தேன் சென்னைக்கு. இரண்டாயிரத்தி பன்னெண்டு ஆகிவிட்டது. தொடர்ந்து பத்து வருடமாக போராடி கொண்டிருக்கிறேன். இன்னும் போராடுவேன். மிகப்பெரிய வெற்றியை இன்னும் எனக்கு இந்த காலம் கொடுக்கவில்லை, அவ்வளவுதான்.
ஆம், கண்டிப்பாக உங்களை வெற்றிகள் வந்து அடைய வேண்டும் என்ற பிரார்த்தனைகளை இணைத்துக் கொண்டு, ஆம், senthamizh dasan என்பது உங்களது புனை பெயரா அல்லது இதுதான் உங்களது சொந்த பெயரா?
இல்லை, என்னுடைய தாய் தகப்பனார் வைத்த பேர் இதுவல்ல.
ம்ஹும்.
இது நான் எனக்கு என வைத்துக் கொண்ட பெயர். பெரும்பாலும் புனைப்பெயர் என்பது கவிஞர்கள் வைத்துக் கொள்வார்கள், ஆனால் தன் இயற்பெயரை எப்பொழுதும் மாற்ற மாட்டார்கள். நான் அப்படி அல்ல, என் இயற்பெயரை மாற்றிவிட்டேன். முழுமையாக மாற்றிவிட்டு என்னுடைய சான்றிதழ்கள் எல்லாத்திலேயும் என்னுடைய பெயர் செந்தமிழ்தாசன் தான். இன்று நான் பயன்படுத்தக்கூடிய அத்தனை வங்கி கணக்கிலிருந்து அத்தனையிலும் என்னுடைய பெயர் செந்தமிழ்தாசன் என்றுதான் பொறித்திருக்கும்.
அடடா, அப்படி என்றால் நீங்க உங்களுக்கு நீங்களே பெயரை சூட்டி அதை பதிவாக்கியும் கொண்டிருக்கின்றீர்கள்.
பதிவாக்கும் கொண்டேன். இன்று என் தாய் என்னுடைய தகப்பனார் இல்லை, என்னுடைய தாய் என்னுடைய ரேஷன் கார்டு முதல் கொண்டு என்னுடைய பெயர் செந்தமிழ்தாசன் என்றுதான் பதிவாகிறது.
அப்படி என்றால் இதற்கு ஏதும் சிறப்பான காரணங்கள் இருக்கின்றதா?
காரணம் என்பது என்னவென்றால், சாதிக்க வேண்டும் என்ற ஆசை எனக்குள் சிறு வயதில் இருந்து உண்டு.
ம்ஹும்.
நான் ஒரு விளையாட்டுத் துறையில் ஆர்வம் உள்ளவன். சில காலத்தின் கட்டாயத்தால் என் விளையாட்டுத் துறையில் நான் ஒதுங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதன் காரணமாக என்னை கவிஞனாக்கிவிட்டது காலம்.
அடடா
ஏதோ ஒன்று சாதிக்க வேண்டும் என்று தோணிக்கிட்டு இருந்த என் இதயத்தில் எனக்குள் ஊறிய தமிழ் தான் என்னை இன்று மிகப்பெரிய கவிஞனாய் உலகத்துக்கு அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த தமிழுக்கு நான் எதையா செய்த செய்ய வேண்டும் என்ற ஒரு வேகம், என் மண்ணுக்கே சொந்தமான திருநெல்வேலி மண்ணுக்கே சொந்தமான அந்த வேகம் எனக்குள் இருக்கிறது. அதனால் என் பெயரை முழுக்க முழுக்க தமிழாக மாற்றிக்கொண்டேன். நான் வெல்ல வேண்டும், கூட என் பெயரில் தமிழும் நில்ல வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை.
அடடா, சிறப்பு. ஆம், தமிழ் மேல் கொண்ட பற்றினால் தான் நீங்கள் உங்கள் பெயரையுமே மாற்றி senthamizh dasan என்று பதிவாக்கிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
பெயரை நான் செந்தமிழுக்கு மட்டுமே தாசனாக இருப்பேன்.
சரி, மிக சிறப்பு.
ஆம், எழுத்து எப்படி உங்களுக்குள் வந்தது?
அதுதான் சொல்லி, இவன் காலத்தின் கட்டாயத்தால் கவிஞனாக்கப்பட்டவன். ஆரம்ப காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரை நான் ஒரு விளையாட்டு விளையாட்டுத் துறையில் மிக ஆர்வம் உள்ளவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்ச் மாதம் எனக்கு கால் முறிவு ஏற்பட்டது. அந்த கால் முறிவு என்னை மிகவும் காயப்படுத்தியது, தனிமைப்படுத்தியது. கூடவே காதல் தோல்வியும் ஏற்பட்டது. சமுதாயத்திலும் சற்று ஒதுக்கப்பட்டேன்.
ஆஹா.
வலிகளை வலிகளை வார்த்தையாக்கி பாக்கி வார்த்தையாக்கி பார்த்தேன். அனைவரும் கைதட்டினர் கவிதை என்று.
ம்.
ஆஹா, எனக்கு ஆண்டவன் கொடுத்த வரம் இதுதான் என்று அன்றுதான் புரிந்து கொண்டேன். அந்த வரத்தை இன்று வரை செம்மையாக செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆம்.
என்னுடைய தோல்விகள் தான் எனக்கு இந்த கவிதைகளுக்கு மிக முக்கியமான காரணம்.
சரி.
அதுதான் ஒரே வரியில் சொல்ல போனால் என் கவிதைக்கு முதல் காரணம் வறுமையும் வஞ்சுவனின் வார்த்தையும் தான்.
ஆம், இவன் காலத்தின் கட்டாயத்தால் கவிஞனாக்கப்பட்டான் என்பதற்கான அர்த்தத்தை நீங்கள் முழுமையாக சொல்லிக் கொண்டீர்கள். ஆம், உள்வாங்கிக் கொண்டோம். எழுத்து தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது துறையில் ஆர்வம் இருக்கிறதா? நீங்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டீர்கள் விளையாட்டு துறையில் ஆர்வம் இருந்தது என்று. அது தவிர வேறு ஏதும் துறைகளில் ஆர்வம் இருந்ததா உங்களுக்கு?
நல்ல ஒரு கேள்வி. இன்றைய கால சூழ்நிலையில் நான் சென்னையில் வந்து பிழைக்க வேண்டும் என்றாலே சற்று பொருளாதார வளர்ச்சி வேண்டும்.
ஆம் ஆம்,
ஆமா, அந்த பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் வெறும் பாடலாசிரியரை மட்டுமே நான் நோக்கி பயணித்தால் என் வயிற்று பிழப்புக்கு வாய் பிளந்து கொண்டுதான் இருக்க வேண்டும்.
கண்டிப்பாக.
ஆமா, அதற்காக எனக்கு ஆண்டவன் கொடுத்த வரம் என்பது ஆசிரியர் பணி. ஆசிரியர் பணியை நான் செம்மையா செய்து கொண்டிருக்கிறேன். ஆசிரியர் பணி என்பது முழுநேர ஆசிரியர் பணி அல்ல, மாலை நேர வகுப்பு மட்டும் எடுப்பேன்.
ஆஹா.
அந்த மாலை நேர வகுப்பு மட்டும் எடுப்பேன். அதில் வரக்கூடிய வருமானத்தில் வைத்து என்னுடைய மற்ற செலவுகளை சமாளித்துக் கொள்கிறேன். எனக்கு ஆடம்பர வாழ்க்கை தேவையில்லை. நான் சாதிக்க வேண்டும் வெறியினால் இது போதும் என்று நினைத்துக் கொண்டு என்னுடைய தேடலை தொடர்ந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறேன்,
ஆம், இருப்பதை வைத்து திருப்தி அடைந்து கொண்டு இப்போது உங்களுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது.
நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆமா,
ஆம், சுமார் எத்தனை கவிதை அளவில் நீங்கள் இதுவரைக்கும் எழுதியிருப்பீர்கள்?
இதுவரைக்கும் நான் எழுதிய கவிதைகளின் எண்ணிக்கை எட்டாயிரத்தை தாண்டி விட்டது.
அடடா.
எட்டாயிரத்தை தாண்டி விட்டது.
ஆஹா.
எட்டாயிரத்தை தாண்டி விட்டது. புத்தகம் எழுத வேண்டும் என்று ஒரு ஏக்கத்தில் பல புத்தக நிறுவனங்களை சந்தித்தேன். அனைவரும் என்னிடம் கேட்ட கேள்வி ஒன்றே ஒன்றுதான், எங்களுக்கு எங்களுக்கு வேண்டியது காதல் கவிதைகள் கொடுக்க முடியுமா என்றார்கள்.
என்ன கேட்டார்கள்? ஆஹா.
என்னுடைய முதல் பாடல் தேசிய விருது வாங்குமா என்பது எனக்கு தெரியாது. காரணம், பாடல் வெற்றியடை என்பது சற்று கொஞ்சம் அதிர்ஷ்டமும் தேவைப்படுகிறது.
கண்டிப்பாக.
ஆனால் என்னுடைய முதல் புத்தகத்தில் முழுக்க முழுக்க என் திறமையை காட்ட முடியும். அது என்னை நான் சார்ந்த விஷயம் மட்டுமே அதில் இருக்கிறது. அதனால் என்னுடைய முதல் புத்தகம் முழுக்க முழுக்க முயற்சியை பற்றி மட்டுமே இருக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு ஆசை. நிறைய பேர் எழுதியிருக்காங்க, தன்னம்பிக்கை தொடர்கள் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. இது வந்து அது கதையாகவோ புத்தன் சொன்னான் சொன்னான் அலெக்சாண்டர் சொன்னான், இப்படியே சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல என்னுடைய புத்தகம் முழுக்க முழுக்க முயற்சியை பத்திமே மட்டுமே உள்ள கவிதைகள் இருக்கும். அதெல்லாம் நான் சொன்னதாகவே இருக்கும்.
ஆம் ஆம்
சோ அதுதான் என்னோட வெளியிட துடித்துக் கொண்டிருக்கிறேன் அந்த காலத்தை. அதான் எனக்கு என்னுடைய முக புத்தகத்திலோட போட்டிருப்பேன், இது நான் வளர்த்த போதி மரம்.
இருந்தது. ஆம், கவிஞர் அவர்களே, நீங்கள் இப்ப சொன்னீர்கள், நீங்கள் நிறுவனங்களை போய் கேட்டபோது அவர்கள் காதல் கவிதைகளை எழுத சொன்னார்கள் என்று புத்தகமாக வெளியிடுவதற்கு. நீங்கள் அதுக்கு ஒத்துக்கொண்டீர்களா இல்லையா?
இல்லை இல்லை, காதல் கவிதைகள் எழுதுவேன். முயற்சி பற்றி கவிதைகளும் இருக்கிறது, காதல் கவிதைகளும் நிறைய கவிதைகள் இருக்கிறது. காதலும் நம் தமிழ் கலாச்சாரத்தில் ஒன்றிய விஷயம் தானே.
கண்டிப்பாக.
ஆனா நான் வீழ்ந்தவன், நான் தோல்விகளை நிறைய கண்டவன்.
ம்ஹும்.
என் தோல்விகளுக்கு எனக்கு நானே தட்டி கொண்டு தட்டி கொடுத்து கொண்டவன்.
ம்ஹும்.
இந்த தட்டி கொடுக்க ஆள் இல்லாத காரணத்தினால் எனக்கு நானே எழுதி கொள்ற விஷயங்கள் தான் இந்த முயற்சியை பற்றிய விஷயம். சோ முயற்சியை பற்றிய விஷயங்கள் இந்த பூமிக்கு முழுக்க முழுக்க செந்தமிழ்தாசன் சொன்னான் என்றது இருக்க வேண்டும் என்பது ஒரு ஆசை எனக்குள் இருக்கிறது.
ஆஹா.
முயற்சியை பற்றி செந்தமிழ்தாசன் சொன்னதை தவிர வேற யாரும் சொல்ல முடியாது என்ற ஒரு ஒரு வார்த்தை இந்த பூமியில் விழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
ஆம், உங்கள் ஆசைகளும் நிறைவேற வேண்டும். ஆம் கவிஞர் அவர்களே, வாசிப்பு மட்டும் ஒருத்தரை கவிஞராக்கி விடுமா? இதில் நீங்கள் உடன்படுகின்றீர்களா?
நிச்சயமா நிச்சயமாக முடியாது. குறிப்பாக சொன்னால் மற்ற கவிஞர்கள் என்னை திட்டுவார்கள். வெளிப்படையாக சொன்னால் தெரியும். காரணம் என்னவென்றால் எனக்கும் புத்தகம் படிக்க வேண்டிய ஆசை நிறைய இருக்கிறது. ஆனா புத்தகம் படிக்கும் பழக்கம் எனக்கு வரவே மறுக்கிறது.
அப்படி என்றால் வாசிப்பு பழக்கம் இல்லாமலே கவிஞரானவர் நீங்கள்.
ஆமா, நானும் புத்தகங்கள் போய் வாங்கி வைக்கிறேன், ஆனால் படிக்கக்கூடிய மனநிலை வர வரவில்லை இதுவரைக்கும், என்னவென்று தெரியவில்லை.
அப்படி என்றால் ஒரு கவிஞராவதற்கு வாசிப்பை தவிர வேற என்ன செய்ய வேண்டும்?
நான் வலிகளை சுமக்க வேண்டும், தோல்விகளை சம்பாதிக்க வேண்டும், போராட தெரிய வேண்டும். அவன் ஒரு போராளியாக இருக்க வேண்டும். போராளியை மனதுக்கு எதிரியை மனதுக்குள் திட்ட வேண்டும். அப்படி தெரிந்தவன் நிச்சயம் கவிஞன் ஆகிவிடுவான்.
அப்படி என்றால் வழிகள், போராட்டம், தோல்விகள் இது கூட ஒருத்தரை கவிஞராக்கும்.
தோல்வி நிச்சயமாக இதுதான் கவிஞனாக்கும். எத்தனை முறைதான் படித்து படித்து கவிதை எழுதுவது.
சரி, அதையும் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆம், உங்கள் கவிதைகளுக்கான கருவை, அதாவது பாடுபொருளை எப்படி அமைத்துக் கொள்கின்றீர்கள்?
அன்று நடந்த நிகழ்வுகள், அன்று நான் சந்தித்த சில நபர்கள், என்னை சீண்டியவர்கள், எனக்கு வலித்த வலி, இதை வார்த்தையாக மாற்றுகிறேன், அது கவிதையாக விழுகிறது.
ம்ஹும். <laughs> சரி. ஆம், உங்கள் வழி, உங்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்ட தோல்விகள், நீங்கள் சந்தித்த விடயங்கள் தான் உங்களுக்குள் கவியாகிறது. அது தவிர நீங்கள் பார்க்கும் விடயங்கள், அதாவது மற்றவர்களின் வழிகள், தோல்விகள், போராட்டங்கள் உங்கள் கவிகளில் வருகிறதா?
கட்டாயம் வருகிறது. ரசிக்கும் தன்மை கவிஞருக்கு நிச்சயமாக உண்டு அல்லவா? யதார்த்தமாய் மற்றவர்கள் பார்க்கும் பார்வை யதார்த்தமாய் இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டா சொல்ல போனா, ஒரு ஒரு மூன்று மாதத்துக்கு முன்பாக நான் ஒரு பூங்காவுக்கு சென்றேன்.
ஆஹா.
அங்கு ஒரு பெண் இருந்த ஒரு இருக்கையில் இருந்து கொண்டிருந்தாள்.
ம்ஹும்.
அந்த பெண் இருந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டாள்.
ம்ஹும்.
அந்த இடம் தான் எனக்கு காலியாக இருந்தது. அந்த இடத்தில் நான் போய் அமர்ந்தேன்.
சரி,
ஒருவர் இருந்த இடத்தில் அவர் சென்ற பின் நம்ம இருந்தால் என்ன உணர்வீர்கள்? நீங்கள் எல்லாம் என்ன உணர்வீர்கள்? சற்று சூடாக இருக்கும் அந்த இடம்.
தெரியவில்லை. ஆம், அது இருக்கும்.
ஆமா, இதை கூட கவிஞன் ரசிக்கிறான். நான் ரசித்த விஷயம் என்னன்னா, நீ இருந்த இடத்திலெல்லாம் நான் இருந்து பார்க்கிறேன், நீ இருந்த இடத்திலெல்லாம் நான் இருந்து பார்க்கிறேன், நீ விட்டு சென்ற அந்த வெப்பத்திலே வேர்க்கிறேன் எழுதினேன்.
ம்ஹும். அடடா, மிக சிறப்பாக இருக்கிறது.
அதுதான் என்ன அந்த நிகழ்வுகள் என்ன இருந்தாலும் சற்று ரசிக்கக்கூடிய அழகும் எனக்குள் இருக்கிறது. அதாவது சமுதாயத்தை வெளியே இருந்து ரசிப்பவன் நான்.
ஆமா, மிக ஆம், மிகச் சிறப்பான வரிகள் அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தோன்றியதை நீங்கள் கவி வரியாக இணைத்திருக்கின்றீர்கள். மிகச் சிறப்பு. ஆம் கவிஞர் அவர்களே, ஒரு படைப்பாளி படைக்கின்ற எல்லா படைப்புகளுமே அவருக்கு பிடித்ததாகவே இருக்கும். அந்த வகையில் நின்று பார்க்கும்போது நான் இந்த கேள்வியை உங்களிடம் கேட்கக்கூடாது, இருந்தாலும் கூட எங்கள் புலம்பெயர் நேர்களுக்காக கேட்கின்றேன். உங்களுக்கு பிடித்த ஒரு கவிதையை எங்களுக்காக வாசித்து காட்டுவீர்களா?
நிச்சயமாக. காரணம் என்ன, எனக்கு பிடித்த கவிதை என்ன என்னவென்றால், என்னுடைய முகநூலை நீங்கள் பகிர்ந்தீர்கள், அது ஷேர் பண்ணீங்கன்னாலே வரும்.
ம்ஹும்.
அது மெல்ல இனி தமிழ்ச்சி ஆகும் என்று சொன்னவன் யாரடா, செந்தமிழன் பிறந்தான் என்ற செய்தியை போய் கூறடா. அண்டமே அழிந்தாலும் என் கவிதை நூல் உயிர் வாழும், அழிந்த உலகில் மீண்டும் உயிர் தோன்றி வந்தாலும் இதை காணும் என்றும் எழுத்தாணி முனையில் செந்தமிழ்தாசன். தமிழ் எனது மூச்சு, அது இருக்கும் வரை நான் இருப்பேன்,
அடடா, மிகச் சிறப்பு. தமிழ் எனது மூச்சு, அது இருக்கும் வரை நான் இருப்பேன்.
நான் இருப்பேன்.
ஆமா, மிகச் சிறப்பாக இருந்தது. வரிகள் எல்லாம் சும்மா என்ன சொல்றது, வேகத்தோடு எழுதின வரிகளாக எனக்கு தெரிந்தது. ஆமாம், அந்த வகையில் நின்று பார்க்கும்போது கவிஞர் அவர்களை எனக்கும் நீங்கள் எழுதிய கவிதைகளில் நிறைய பிடித்திருந்தது.
நிச்சயமாக.
அதில் ஒன்று வரதட்சணை கொடுமை, நீங்கள் எழுதிய கவிதை.
ம்
பொட்ட புள்ளே பெத்தவனின் புலப்பத்த கேளுங்கய்யா.
குழப்பத்தை கேளுங்க ஐயா, வரதட்சணை கேட்போரே இனியாவது மாறுங்க ஐயா.
ஆம், வர ம்ஹும்
அஞ்சு பொண்ண பொத்து புட்ட அரசங்கூட ஆண்டியாவான், ஒரு பொண்ண கரை சேர்த்து முடிச்சதுமே போண்டியாவான்.
ம்ஹும்
பூ வாங்க பொட்டு வாங்க தானையா காசு இருக்கு, ஒரு பவுனு இன்னைக்கு உயிர் விலையா ஆயிருக்கு. பத்து வருஷம் சேர்த்து வச்சு மூத்தவளை கட்டி வச்சேன், பத்து வருஷம் சேர்த்து வச்சு மூத்தவளை கட்டி வச்சேன். நேத்து வந்து அவ புருஷன் பத்து நாளில் அதை அழிச்சான். பத்து மாசம் கூட அவ புகுந்த வீட்டில் இல்லையப்பா, வரதட்சணை கேட்டு அந்த பாவி செஞ்சான் தொல்லையப்பா. புள்ளத்தாச்சா வருவான்னு பிறந்த வீட்டில் காத்திருந்தோம், அவ புடவையோடு வந்து நின்னான், புழுவாக மாறி நின்னோம். இருக்க மத்த பிள்ளைகளை கரை சேர்க்கவே வழி இல்ல, இவளு வந்து சேர்ந்து புட்டா இறக்க கூட உயிர் இல்ல.
மிகச் சிறப்பு. உயிரோட்டமாக நீங்கள் வாசித்தீர்கள். அது தவிர மிக அழகாக ஒரு தந்தையின் புலம்பலை பேச்சு தமிழில் கிராமத்து வழக்கில் வட்டார
ஆமா, வட்டார சொல் வட்டார சொல்லில் பயன்படுத்தி இருப்பேன். இது வந்து இது இது வந்து ஒரு கவிஞன் சொல்ற விஷயம் அல்ல, அந்த குழந்தையின் தகப்பன் சொல்ற விஷயம்.
ம்ஹும் ஆம் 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 மிகச் சிறப்பு.
அதனால வட்டாரத்தில் பயன்படுத்த வேண்டும். அந்த இடத்தில்
ஆம் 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 புள்ளத்தாச்சா வருவான்னு பிறந்த வீட்டில் காத்திருந்தோம், புடவையோட வந்து நின்னா புழுவாக மாறினேன்.
புழுவாக மாறி நின்று.
ஆம், ஒரு தந்தையின் தவிப்பை நீங்க மிக மிக அழகாக இங்கே வரிகளாக தந்திருக்கின்றீர்கள். மிகச் சிறப்பு கவிஞர் அவர்களே, வாழ்த்துக்களும் கூட.
ரொம்ப நன்றி.
ஆமாம் கவிஞர் அவர்களே, எப்போ எல்லாம் உங்களுக்கு கவிதை எழுத தோன்றும்?
எனக்கு நான் தினமும் ஒரு கவிதை எழுதுவேன்.
தினமும் ஒரு கவிதை என்று இருக்கிறது உங்களுக்கு.
ஆமா, தினமும் ஒரு கவிதை எழுதியது தான் என்னுடைய இரவு முடியும்.
ஆஹா, ஆம், இது நீங்கள் இரவு நேரத்தில் தான் கவிதை எழுதுவதற்காக உங்கள் சிந்தனை.
ஆமா ஆமா, எப்பொழுதுமே இரவு நேரம் இரவு நேரம் தான் என்னுடைய கவிதையின் இருப்பிடமே. இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் அதிகாலை மூன்று முன் நான்கு மணி வரை.
ஆம், அடுத்து நீங்கள் உங்கள் அடுத்த துறையை எடுத்துக்கொண்டால், அதாவது பாடல் துறை, எப்போது பாடல் எழுத ஆரம்பித்தீர்கள்?
இன்றைய உள்ள காலகட்டத்தில் வெறும் இலக்கியவாதியாக மட்டும் பயணித்தால் உலகத்துக்கு தெரியாது. இன்று உள்ள பாடலாசிரியர்களை விட எத்தனையோ இலக்கியவாதிகள் தமிழில் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு தெரிந்தது எல்லாம் கவிஞர்கள் என்றால் பாடலாசிரியர்கள் மட்டும்தான்.
ஆமாம்
ஆமா, நாம் வெல்ல வேண்டும் என்றால் உலகத்துக்கு சில அடையாளத்தை முதல் காட்ட வேண்டும். அந்த அடையாளத்தை தேடிதான் நான் பாடலாசிரியர் என்ற பயணத்தை மேற்கொள்கிறேன்.
ஆம், இந்த பாடல் எழுத வேண்டும் என்ற எண்ணம் எப்படி உங்களுக்கு தோன்றியது, எப்போது வந்தது?
இரண்டாயிரத்தில் இரண்டாயிரத்தில் நான் கவிதை எழுதி கொண்டிருக்கும் பொழுது விசுவின் அரட்டை ரங்கம் குற்றாலத்தில் நடைபெற்றது.
ஆஹா,
இன்றைய காலத்தில் வெல்வது லட்சியவாதிகளா, யதார்த்தவாதிகளா, சந்தர்ப்பவாதிகளா என்று ஒரு நிகழ்வு நடந்தது.
ம்ஹும். ம்ஹும்.
அதில் கலந்து கொள்வதற்காக நான் சென்றேன். என் வயது அப்பொழுது பத்தொன்பது. செல்லும் பொழுது என்னுடைய இரண்டாவது சுற்றில் என்னை கேட்டார்கள், நீ என்ன செய்ய போகிறாய்? நான் கவிஞனாக போகிறேன். ஆஹ் கவிஞனா கவிஞனை வச்சு என்ன சாதிக்க முடியும் அப்படின்னு என்னை சீண்டி விட்ட நடுவர். அது நான்கு சுற்றுகள் முடிந்த பிறகுதான் டிவி தொலைக்காட்சியில் காட்டுவார்கள். அதற்கு முன் நான்கு சுற்றுகளில் தேர்வாக வேண்டும். அதில் தேர்வானவர்கள் தான் டிவி சுற்றில் காட்டுவார்கள்.
ம்ஹும்.
நான் இரண்டாவது சுற்றில் இந்த கேள்வி கேட்கும் போது நான் படபடவென்று பேசினேன். அப்ப கவிதையை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது தம்பி, நீங்க உங்க வேலையை பாருங்க, படிச்சு நல்ல வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டாரு.
ம்ஹும்.
அந்த வதியோடு அந்த அமரும் பொழுது என்னுடைய அருகில் பக்கத்தில் வந்து கவிஞர் வீரா அப்படின்னு இளஞ்சி ஒரு கவிஞர் ஒரு ஆள் இருந்தார்.
ம்ஹும்.
அவர் என்னிடம் கேட்டார், உங்களுடைய பேச்சில் ஒரு வேகம் தெரிந்தது, இதுவரைக்கும் எழுதிய கவிதைகளை கொஞ்சம் காட்டுங்களேன்னு சொன்னார்.
ம்ஹும்.
அருகில் இருந்தவரிடம் என்னோட கவிதையை காட்டினேன். தமிழாசிரியர் கவிதையை படித்து விட்டு, ஆஹா, நீ என்ன சொன்னாய், கண்ணதாசன் வருவான் என்று சொன்னாய் அல்லவா, நீ கண்ணதாசன் அல்ல, அடுத்த பாரதி நீதான் என்றார். உன்னுடைய கவிதையில் எதுகை மோனை சந்தங்கள் எல்லாம் யதார்த்தமாக வந்து விடுகிறது, நீ ஏன் பாடல் எழுதக்கூடாது என்று அவர் கேட்டார். அவர் சொல்லை கேட்டுதான் எனக்கு அந்த பாடல் எழுதும் ஆசை வந்தது.
ஆம், பத்தொன்பது வயதில் தான் உங்களுக்கு இந்த எண்ணம் தோன்றி இருக்கிறது.
அந்த
அதுவும் உங்களுக்கு பக்கத்தில் இருந்த அந்த கவிஞரின் ஒரு வார்த்தையால் தான் உங்களுக்கு அந்த ஆவேசம் எழுந்திருக்கிறது.
ஆமா ஆமா அங்கு நடுவர் கேட்டார், நீ என்ன கண்ணதாசனாக போகிறாய் என்று கேட்டார் என்னைய.
ஆஹா.
நான் கண்ணதாசனுக்கு மேல வருவேன் என்று சொன்னேன்.
<laughs> ஆம்.
தம்பி, இது பேச்சுக்கு நல்லா இருக்கும், நடைமுறைக்கு ஒத்து வராது, நீ போய் உட்காரலாம் சொல்லிட்டாரு.
ம்ஹும்.
அப்பதான் இந்த ஆசிரியர் தமிழாசிரியர் சொன்னார் என்னிடம், நீ கண்ணதாசன் வரமாட்டாய், நீ அடுத்த பாரதி நீ அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தை என்னை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்து சென்றது.
கண்டிப்பாக.
அவருடைய அவர் சொன்னார், என்னுடைய நண்பர்கள் எல்லாம் இயக்குநர்களாக இருக்கிறார்கள் சென்னையில், இதா இந்த விலாசத்தை வைத்துக் கொண்டு சென்னை செல், அங்கு நீ பாடலாசிரியர் நிச்சயம் வருவாய் என்று சொல்லி அனுப்பி வைத்தார்.
ம்ஹும்.
ஆனா அந்த விலாசங்கள் எதுவும் எதுவுமே எனக்கு பயன்பெறாமலா போய்விட்டது.
சரி. ஆ, முதல் வாய்ப்பை நீங்கள் எப்படி பெற்றீர்கள்?
அதுதான் போராட்டம். அந்த வாய்ப்பு தேடி சென்னை வந்து தொடர்ந்து அந்த தமிழாசிரியர் கொடுத்த முகவரியை தேடி அலைந்தேன். மீண்டும் தமிழாசிரியரை தொடர்ந்து தொடர்பு கொண்டேன்.
ம்ஹும்.
ஆனால் அவர் அங்கு சொல்லியோடு முடித்து விட்டார்.
ஆ.
மற்ற எந்த உதவியும் எனக்கு செய்யவில்லை. அதற்காக ஊருக்கு என் என் தாயகத்தில் புல்லா சொல்லிவிட்டேன், நான் பாடலாசிரியராக போகிறேன், சென்னை போகிறேன் சொல்லிவிட்டு மீண்டும் பின்வாங்குகிற பழக்கம் எனக்கு எப்பொழுதுமே இருந்ததில்லை.
ஆஹா.
அவரை நம்பி வந்தேன். அவர் என்னை கைவிட்டது காரணத்தினால் தொடர்ந்து தேடத் தொடங்கினேன் சென்னை முழுக்க.
ம்ஹும்.
அப்படி பலமுறை தேடி தேடி அலைந்த பொழுதுதான் எனக்கு சொல்லத்தான் நினைக்கிறேன் அப்படி என்ற ஒரு படத்தின் மூலம் எனக்கு வாய்ப்பு முதல் வாய்ப்பு கிடைத்தது. நிறைய பிரச்சனைகள் அதிலையும்
சொல்லத்தான் நினைக்கிறேன் படத்தில் நீங்கள் பாடல் எழுதியிருக்கிறீர்கள்.
சொல்லத்தான் நிறைய அந்த படத்தின் பாடல்கள் அதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அதன் இசையமைப்பாளர் வந்து வில்சன், இயக்குனர் வில்சன், இசையமைப்பாளர் ஆல்ட்ரின்.
ம்ஹும்.
இவருக்கு தமிழ் சுத்தமாக தெரியாது. இவர் வந்து ஒரு தெலுங்கு இசையமைப்பாளர்.
ம்ஹும்.
அடுத்த நாள் என்னை வரை சொன்னார், வர சொன்னார்கள், உங்கள் கவிதையை கொண்டு வாருங்கள், எனக்கு தெரியாது, இசையமைப்பாளர் வந்து பார்த்துக் கொண்டு அவர் முடிவு எடுத்துக் கொள்வார்கள் என்று. என் கவிதையை பார்த்த கணத்திலே இசையமைப்பாளர் ஆல்ட்ரின் இவர் இவர் கவிதையை பாடல் அமைக்க முடியும் என்றார். அவருக்கு தமிழ் தெரியாது. தமிழ் தெரியாத ஒருவருக்கு எப்படி உடனே தெரியும் அப்படி என்றால், என்னுடைய பாடலில் வந்து பாடல் அமைப்பதற்கான அளவுகோல் கரெக்டாக இருக்கும். அதாவது டூ ஃபோர் ஸ்கேல் என்பார்கள் அதை.
ஆஹா.
Two four scale, six eight அப்படி ரெண்டு மூன்று ஸ்கேல்கள் இருக்கிறது பாடல் அமைப்பதற்கான அமைப்புகள். அதை பார்த்தோன்னே இவருடைய பாடல் டூ ஃபோர் ஸ்கேல் இருக்கிறது, நிச்சயமாக இவர் பாடலை இவர் கவிதையை பாடல் அமைக்க முடியும் சொன்னார். அது எனக்கு அடுத்த நம்பிக்கை கொடுத்தது. முதல் பாடல் கண்ணேனி கருவான நாள் முதலில் காதலித்தேன் என்ற பாடல் தான் முதலில் என்னுடைய ஆறு மணி ஆறு மணி பட்டியலில் இசையோடு சேர்ந்து ஒலித்தது. அந்த படம் பொருளாதார ரீதியாக தடைபட்டது. படத்தில் பாடல்கள் அப்படி நிறுத்தப்பட்டது. அங்கு எழுதிய ஒரு பாடல் தான் ஒசாமாவின் தங்கச்சியா ஒளிந்து ஒளிந்து பார்க்கின்றாயே, பேசாம கொள்ளாம பார்வையாலை தாக்கின்றாயே என்று எழுதினேன்.
ம்ஹும்.
இந்த பாடல்கள் தான் முதலில் என்னுடைய ஒளிநடா பதிவானது.
ஆம், துரதிருஷ்டவசமாக அந்த படம் வெளிவரவில்லை, அப்படித்தானே?
வெளிவரவில்லை. அந்த பாடலை அடுத்த படத்துக்கு கொண்டு போனோம். அதுதான் முதல் ஆசை. அந்த படத்துக்கு கொண்டு போனோம்.
ம்ஹும்.
அந்த படத்தில் என்னுடைய பாடல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ம்ஹும்.
ஏற்றுக்கொள்ளப்பட்ட பாடலுக்கும் அந்த இசையமைப்பாளர், என்னுடைய இசையமைப்பாளர் ஆல்ட்ரின், அவர் தான் அந்த முதலாசை படத்தினுடைய இசையமைப்பாளர்.
ம்ஹும்.
அந்த இசையமைப்பாளருக்கும் அந்த முதலாசை படத்தின் இயக்குநருக்கும் சில பிரச்சனைகள் ஆகிவிட்டது. அதனால் அந்த பாடல் அந்த ஒளிநாடாவில் மட்டும் பதிவு செய்யப்பட்டது, படத்திலிருந்து நீக்கப்பட்டது.
ஆம், சரி கவிஞர் அவர்களே, கிட்டத்தட்ட எத்தனை பாடல்கள் நீங்கள் இதுவரைக்கும் எழுதியிருக்கின்றீர்கள்? வெளிவந்த படங்கள், வெளிவராத படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தமாக எத்தனை பாடல்கள்?
இதுவரை கணக்கில் இல்லை, நிறைய இருக்கிறது, வெளிவராமல் தான் அதிகம் இருக்கிறது.
ஆம், இறுதியாக நீங்கள் எழுதிய, அதாவது ஆயுத போராட்டம் படத்தில் ஒரு பாடல் எழுதியிருக்கின்றீர்கள் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதற்கான வரவேற்பு எப்படி இருக்கிறது?
இதுவரைக்கும் நான் எழுதிய பாடல்கள் எல்லாமே எனக்குள் வலியைத்தான் கொடுத்தது.
அப்படியா?
காரணம் என்ன, எல்லா பாடல்களும் மெட்டுக்கும் அமைக்கப்பட்டது. மெட்டுக்கு அமைக்கப்படும் பொழுது இந்த ஆயுத போராட்டின் படத்தின் பாடல் கூட ஆங்கில பாடலின் மெட்டு, பிட்புல் சாங் மெட்டு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இது வந்து பிட்புல் சாங், அதாவது முழுக்க முழுக்க ஆங்கில பாடலின் மெட்டு. இது இந்த ஆங்கில பாடலின் மெட்டை தான் எங்களுக்கு கொடுத்தார்கள். நான் வந்து தமிழில் மட்டுமே எழுத வேண்டும் என்ற கர்வம் உடையவன். ஆனால் முழுக்க முழுக்க இது ஆங்கிலத்தில் தெரியும். ஆனால் நான் அந்த ஆங்கில வார்த்தைகள் எல்லாம் நான் எழுதிய வார்த்தைகள் அல்லவே அல்ல.
அப்படியா? அப்படி என்றால் திருத்தங்கள் செய்திருக்கிறார்கள்.
இது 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 திருத்தங்கள் அல்ல, திருத்தங்கள் இது ஆங்கில பாடலிலிருந்து எடுக்கப்பட்ட விஷயம்.
ம்ஹும்.
இடையில் உள்ள தமிழ் வார்த்தைகள் மட்டும்தான் மெட்டாக எனக்கு கொடுக்கப்பட்டது. அதற்கு மட்டும் நான் கவிதை எழுதி கொடுத்திருக்கிறேன்.
ஆம், சரி.
இது வந்து எனக்கு ஆங்கில பாடலில் மெட்டுக்கு கூட இவனுக்கு கவிதை எழுத முடியும் என்ற ஒரு ஒரு தன்னம்பிக்கையை வந்து திரைப்படத்துறைக்கு கொடுத்திருக்கிறது.
ஆம்.
அதாவது யதார்த்த மெட்டுக்கு பாடல் என்பது கடினம், அதுவும் ஆங்கில பாடலில் மெட்டுக்கு கவிதை எழுதுவது என்பது அதை விட கடினமான விடயம்.
ம்ஹும்.
அதற்கும் என்னால் எழுத முடியும் என்ற நம்பிக்கையை இன்று அது ஆழமா பதிவு செய்திருக்கிறது.
ஆம், சரி. ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன் பாடல்களை நாம் கேட்டால் அதில் நயம் இருந்தது, சந்தம் இருந்தது, சுவை இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்ட பாடல்களில் இது காணக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்கின்றீர்களா?
நிச்சயமாக இல்லை.
ம்ஹும்.
இது வருத்தத்தோடு சொல்கிறேன். அப்படி ஒரு பாடல் வாய்ப்பை தேடிதான் அலைகிறேன். இந்த பத்து வருடத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைக்காததற்கு முதல் காரணமே இதுவும் ஒன்றுதான்.
ஆஹா.
நான் பாடல் எழுத வாய்ப்பு கேட்டு சென்றவுடன் என்னிடம் இயக்குநர் கேட்பது ஒரே ஒரு வார்த்தை தான், குத்து பாடல் எழுத தெரியுமா என்று.
ம்ஹும். ஆஹா.
ஆங்கில வார்த்தை கலக்க வேண்டும், குத்து பாடல் வேண்டும் என்று தான் கேட்கிறார்கள். நான் இன்னிசை பாடல் கேளுங்கள், எழுதி தருகிறேன் என்று சொல்லுவேன்.
ஆம் கவிஞர் அவர்களே, குத்துப்பாடல்கள் கூட சிறப்பான விஷயங்களை சொல்லலாம் இல்லையா?
கட்டாயம் சொல்லலாம். ஆனால் இப்பொழுது சிறப்பான விஷயங்கள் கேட்பதில்லை யாருமே. சில பாடல்கள் எடுத்துக்காட்ட சொல்லுவேன், அது வேண்டாம் என்று நினைக்கிறேன்.
<laughs> ஆம், இரட்டை அர்த்த வசனங்களில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொல்ல.
இல்லை, இரட்டை இரட்டை அர்த்த வசனங்கள் தமிழ் கலாச்சாரத்தோடு காதலும் காமமும் கலந்ததுதான், இல்லை என்று சொல்லவில்லை. அர்த்தமில்லாத பாடல்கள், அர்த்தமில்லாத வார்த்தைகளை எதற்கு பயன்படுத்த வேண்டும்? ஆங்கில கலப்பை எதற்கு அதற்கு திணிக்க வேண்டும்? தமிழில் தான் ஆயிரம் கோடி எழுத்துக்கள் இருக்கிறது, ஆயிரம் கோடி சொல்கள் இருக்கிறது இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு ஏன் தேவையில்லாத ஒரு எழுத்துக்கு போக வேண்டும்?
ஆம் ஆம்.
எனக்கு அது குத்துப்பாடல் என்பது வைரமுத்துவின் ஒரு பாடல் ரொம்ப பிடிக்கும்.
ஆஹா, அது என்ன பாடல்?
காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா, ஆம்பளைக்கு தெரியாம புள்ள பிறக்குது, பொம்பளைங்க சேர்ந்து இங்க குடும்பம் நடத்துதுன்னு ஒரு பாடல் இருக்கும்.
ஆம் ஆம், காலத்துக்கேற்ற பாடல் அது.
பாடலுக்கு அருமையான பாடல், அது அது குத்து பாடல் தான்.
ம்.
ஆனால் அத்தனையும் கருத்துக்கள் இருக்கும். அப்படி பாடல் எழுத எனக்கு ஆசை. அது சிரிச்சு சிரிச்சு வந்தா சீனா தானாடோய், மங்கியில இருந்து ஒரு மனுஷ பைய வந்தாலும் இன்னும் போகலையே வாலு.
<laughs>
வைரமுத்து ஐயா அந்த குத்து பாடல கூட தன்னுடைய கருத்தை அழகா பதிவு செஞ்சிருப்பாரு,
ஆம், விரசம் இல்லாமல் குத்துப்பாடல்களை அழகாக சொல்லியிருப்பார்.
சொல்லியிருப்பார்.
ஆம் ஆம், சரி.
அதே மாதிரிதான் சொல்ல ஆசை எனக்கு.
புரியாத மொழிகளில், அதாவது அர்த்தமே இல்லாத வரிகளில் பாடல்களை எழுதுவது ஆரோக்கியமானதல்ல. அதற்கு நீங்கள் உடன்படவும் ஆம் உடன்படுவதும் இல்லை என்று நீங்கள் சொல்லிக் கொண்டீர்கள்.
உடன்படுவது இல்லை.
மிகச்சிறப்பு. நான் ஒரு பொதுவான ஒரு கேள்வியை உங்களிடம் கேட்கிறேன். அதாவது வள்ளுவன், கம்பன், பாரதி வரிசையில் பேசப்படும் அளவுக்கு நீங்கள் வர வேண்டும் என்பதுதான் உங்களின் கனவு. இவர்களின் நோக்கம், ஏக்கம், கனவு எல்லாமே இவர்களின் அளவுக்கு பேசப்பட வேண்டுமானால் அடுத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்?
நோக்கம், ஏக்கம். என்னுடைய புத்தகம் தான் எல்லாம் பேசும்.
ம்ஹும்.
என்னுடைய என்னுடைய அதான் அப்பலே சொல்லிட்டேனே, என்னுடைய முதல் பாடல் தேசிய விருது வாங்குவதற்கு சற்று அது கொஞ்சம் அதிர்ஷ்டம் தேவைப்படுகிறது.
ம்ஹும்.
சற்று அல்ல, அதிகமாக அதிர்ஷ்டம் தேவைப்படுகிறது.
ம்ஹும்.
ஏன்னா இசையமைப்பாளர், இயக்குநர்கள், ஆஹ் ஒளிப்பதிவாளர்கள் நிறைய பேர் அதில் சம்பந்தப்பட்ட ஒரு பாடல் வெற்றி அடைவதற்காக. ஆனா என்னுடைய புத்தகம் வெற்றியடைவதற்கு முழுக்க முழுக்க நான் மட்டுமே சார்ந்தவனாக இருப்பேன். என் புத்தகம் உலகத்தில் அத்தனை விருதுகளும் வாங்கும், அது நிச்சயம் நடக்கும் என்பதுதான் என்னுடைய வேட்கை.
ஆம், உங்களது கனவு ஒரு புத்தகமாக இருக்கிறது இல்லையா? புத்தகம் ஒன்றை வெளியிட வேண்டும், உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் அதை படித்து senthamizh dasan, பாரதிதாசன், பாரதி அவர்களுக்கு அடுத்தபடியாக நீங்களும் அந்த ஒரு வரிசையில் நிற்க வேண்டும் என்பதுதான் உங்களது ஆசை, கனவு, மூச்சு, பேச்சு எல்லாமே.
ஆமா ஆமா எல்லாமே.
ஆம் ஆம். நீங்கள் உங்கள் எழுத்துக்கு யாராவது குருவாக வைத்திருக்கின்றீர்களா அல்லது நினைத்திருக்கின்றீர்களா?
என் எழுத்துக்கு குருவாக நான் யாரையும் இதுவரை நினைத்ததில்லை.
ம்ஹும்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு கவிஞர்களுடைய எழுத்துக்கள் என்னை ரசிக்க வைத்தது.
ஆஹா.
அவரை குருவாக ஒவ்வொருவரிடத்திலிருந்து ஒவ்வொரு கற்றுக்கொள்கிறேன். பாரதியினுடைய கர்வம் எனக்கு பிடிக்கும், கண்ணதாசனுடைய யதார்த்த வாழ்க்கையை சொல்வது எனக்கு பிடிக்கும்.
ம்ஹும். ம்ஹும். ஆஹா.
வைரமுத்துவிடம் இருந்து நான் கற்றுக்கொண்டது அழகான பேச்சு.
ம்ஹும்.
ஒரு கவிஞனுக்கு ஒரு கவிதை எப்படி சொல்ல வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவர் வைரமுத்து ஐயா.
ம்ஹும்.
இப்படி ஒவ்வொருவரிடமிருந்து ஒவ்வொருடைய கற்றுக்கொள்கிறேன் ஒழிய இவர்தான் எனக்கு ஒட்டுமொத்த குரு அப்படின்னு என்று என்னால் யாரையும் சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கென்று ஒரு தனி பாணியை நான் உருவாக்க வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசை.
ஆம், மிகச்சிறப்பு.
ஆம், கவிஞர் அவர்களே, இந்தியாவை பொறுத்தமட்டில் படைப்பாளிகளின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பது எனக்கு சரியாக தெரியாது. அங்கு திறமையானவர்களுக்கு சரியான களம் கிடைக்கிறதா?
திறமையானவர்களுக்கு சரியான களம் கிடைக்கிறதா என்பது எங்களுக்குள்ளே இன்றும் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம்.
ம்ஹும்.
அதாவது களம் கிடைக்கிறது, சரியான களம் கிடைக்கவில்லை.
ஆஹா.
களம் கிடைக்கிறது, நல்ல தளம் கிடைக்கவில்லை.
சரியான களம் என்று நீங்க எதை சொல்கின்றீர்கள்?
சரியான இயக்குநர்கள், சரியான வாய்ப்பு, சரியான விளம்பர பகுதி எல்லாமே வெற்றி அடைய ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது.
ம்ஹும். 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 ம்ஹும்.
குறிப்பாக என்னுடைய முதல் படம் சொல்லத்தான் நினைக்கிறேன் படத்தில் நான் பாடல் எழுதி அந்த பாடல் அங்கு பொருளாதார ரீதியாக தடைபட்டு மீண்டும் அந்த பாடல் முதலாசை படத்திற்கு போனது.
ம்ஹும்.
முதலாசை படத்தில் என்னுடைய பாடல் ஒளிநடா பதிவானது.
ம்ஹும்.
ஆனால் அங்கும் சில பிரச்சனைகள் காரணமாக அந்த பாடல் திரையில் இல்லாமல் ஒளிநாடாவில் மட்டுமே பதிவானது. அப்படி பதிவாக்கப்பட்ட விஷயம் அடுத்து வெளிவரும் பொழுது என்னுடைய பேர் இல்லாமல் வந்தது. காரணம், அவர்கள் கேட்ட ஒரே விஷயம் என்ன என்னவென்று தெரியுமா? நீ என்ன வைரமுத்தா உன்னுடைய பேரை பதிவு செய்வதற்கு என்று கேட்டார்கள். நான் அவரிடம் கேட்டேன், அப்படி என்றால் நீங்கள் வைரமுத்தை அழைத்திருக்க வேண்டியதானே, என்னை ஏன் அழைத்தீர்கள் என்று கேட்டேன்.
ம்ஹும்.
இன்னும் ஒன்று, இந்த பாடல் பதிவு செய்யும் பொழுது ஒரு பிரச்சனை நடந்தது. பாடகர் திப்பு தெரியுமா உங்களுக்கு?
ஆ, தெரியும்.
தெரியும், மிகச் சிறந்த பாடகர், நிறைய பாடல்களை பாடி பாடியவர்.
ம்ஹும்.
இவர்தான் அந்த முதலாசை படத்தின் பாடலையும் பாடியவர், என் பாடல் பாடியவர்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஒரு திறமசாலிகளுக்கு நீங்க கேட்ட ஒரு வார்த்தைக்காக சொல்றேன், திறமசாலிக்கு சரியான களம் கிடைக்கிறதா என்று. இதில் நான் ஒரு புதுமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பேன். இந்த பாடலில், ஒசாமாவின் தங்கச்சி அந்த பாடலில் ஒரு புதுமையான வார்த்தையை பயன்படுத்தியிருப்பேன்.
ஆஹா.
என்ன வார்த்தை என்றால், எசகு நோயை மிஞ்சும் நோயாய் காதல் நோய் தந்தவள் நீயே என்று பயன்படுத்தியிருப்பேன்.
ஆஹா.
எசகு நோய் என்றால் என்னவென்று தெரியுமா? எசகு நோய் என்பது என்னவென்றால் எய்ட்ஸ்.
ம்ஹும். அதில் தமிழ் வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தியிருக்கின்றீர்கள்.
ஆமா, எய்ட்ஸுக்கு தமிழ் வார்த்தை எசகு. எய்ட்ஸ் என்பது அக்யூரேட் இம்யூனோ டிபிஷியன்சி சிண்ட்ரோம், எதிர்ப்பு சக்தி குறை நோய். இதற்கு இன்று தமிழ் ஆசிரியர்கள் எல்லாம் கூடி எசகு நோய் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். என் என் ஆசிரியர் ராஜாராம் ஐயா சொன்னது இது.
ம்ஹும்.
இந்த வார்த்தையைத்தான் அங்கு பயன்படுத்தியிருப்பேன், எசகு நோயை மிஞ்சும் நோயாய் காதல் நோய் தந்தவள் நீயே என்று. ஆனால் அதை திப்பு படிக்க மறுத்து விட்டார்.
ஆஹா.
நடந்தது என்ன? இதே வரியை வைரமுத்து ஐயாவையோ வாலி ஐயாவோ எழுதியிருந்தால் படிக்க மறுத்திருப்பாரா சொல்லுங்கள்?
ம்ஹும். இல்லை, கண்டிப்பாக படித்திருப்பார்.
ஆஹ் அன்று நான் திறமசாலி, புது சிந்தனையை கொண்டு செல்கிறேன். ஆனால் அங்கு மறுக்கப்படுகிறது. எனக்கு களம் கிடைத்தது, இல்லை என்று சொல்லவில்லை, சரியான களம் கிடைக்கவில்லை.
ம்.
அந்த வரி எனக்குள் இருக்கிறது. ஒரு புது வார்த்தையை இந்த உலகத்துக்கு சொல்ல முடியாமல் போயினதே என்று ஆதங்கம் இன்னும் இருக்கிறது. அதனால தான் இன்னும் வரை அந்த பாடலை நான் என் முகநூலில் பதிவு செய்யவில்லை.
ம்ஹும்.
காரணம், மீண்டும் அந்த பாடலை விரைவில் கொண்டு வருவேன் தமிழ் திரையுலகத்திற்கு. வரும் பொழுது எசகு நோயை மிஞ்சும் நோயாய் காதல் நோய் தந்தவள் நீயே என்று வரியோடு தான் வரும். அது அதே திப்புதான் மீண்டும் அந்த பாடலை படிப்பார் என்று உறுதி கொள்கிறேன்.
<laughs> ஆம், நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுக்கு எல்லா வெற்றிகளும் வந்து சேரும். ஆம், விழுந்தால் தான் எழ முடியும் என்று நீங்கள் என்ற ஒரு எண்ணத்தோடு இருப்பவர், நம்பிக்கையோடு இருப்பவர், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும், வந்து சேர வேண்டும் என்ற பிரார்த்தனைகளையும் இந்த நேரத்தில் இணைத்துக் கொள்கின்றோம். ஆம் கவிஞர் அவர்களே, நீங்கள் கவிஞராக வந்திருக்காவிட்டால் என்னவாக இருந்திருப்பீர்கள்?
தெரியவில்லை. அதுதான் காலத்தின் கட்டாயத்தில் கவிஞனாக்கப்பட்டவன்.
அடடா, சரி, உங்களுக்கு
ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்திருப்பேன் என்று நினைக்கிறேன்.
சரி. இறுதியாக இப்போது நேரமும் நிகழ்ச்சியை நிறைவு செய்யும் நேரமும் நெருங்கிக் கொண்டிருக்கின்றபடியால் உங்கள் எதிர்கால திட்டங்கள் என்ன என்று நான் கேட்க விரும்புகின்றேன்.
என் எதிர்கால திட்டங்கள், முதலில் திரைப்படத்துறையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும்.
ம்ஹும்.
இந்த வெற்றிக்கு பின்னால் தான் என் புத்தகத்தை நான் கொடுப்பேன்.
ஆஹா,
அது வரைக்கும் என் புத்தகத்தை வெளியிடப் போவதில்லை.
அடடா.
ஏனென்றால், ஆமா, காரணம் என்னவென்றால் இப்பொழுது புத்தகம் வெளியிட்டால் நூறில் என்னுடைய புத்தகம் ஒரு புத்தகமாய் முடங்கிவிடும்.
ம்ஹும்.
ஆனால் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் வாங்கிய பின் என் புத்தகத்தை வெளியிட்டேனால் அது மிக மிக பெரிய பிரபலம் அடையும். அந்த அங்கீகாரத்தோடு என் புத்தகத்தை வெளியிட வெளியிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஏக்க தாக்கங்கள் அத்தனையும் என் புத்தகங்கள் செய்யும். அதுல எந்தவித மாற்றமும் இல்லை.
ம்ஹும். ஆம், திட்டம் முதலில் பாடலாசிரியராக வர வேண்டும், ஒரு சிறந்த எல்லாரும் அறியப்படுகின்ற பாடலாசிரியராக வர வேண்டும், அந்த அங்கீகாரத்தோடு உங்களது புத்தகத்தையும் வெளியிட வேண்டும் என்ற ஒரு திட்டத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள்.
நிச்சயமாக.
ஆம், சிறப்பான வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் இணைத்துக் கொண்டு இறுதியாக லண்டன் தமிழ் வானொலி நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
லண்டன் தமிழ் வானொலி நேயர்களுக்கு என் வணக்கங்கள். நான் வளரத் துடிக்கும் கவிஞன், வளர்ந்து கொண்டிருக்கும் கவிஞன். உங்கள் ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு தாருங்கள். என் முகநூலுக்கு வாருங்கள், என் கவிதையெல்லாம் படியுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். என் முகநூல் வழியாகத்தான் நான் சிற்சிறு கவிதைகளை உங்களிடம் பதிவு செய்கிறேன். நிச்சயமாக அது உங்களுக்கு பிடிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. வாருங்கள், அந்த கவிதையெல்லாம் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். செந்தமிழ்தாசன் ஒருவன் இருக்கிறான் என்பது உங்கள் நண்பர்களுக்கும் தெரியட்டும், இந்த உலகத்துக்கும் தெரியட்டும். ஒரு திறமசாலி நிச்சயம் புதைக்கப்படுபவர்கள் அல்ல, விதைக்கப்படுபவர்கள். அந்த வெற்றியை நான், நீங்கள் எதற்காக என் முகநூலை முத்தமிட்டீர்களோ அந்த எதிர்பார்ப்பை நிச்சயமாக நான் நிறைவேற்றி காட்டுவேன். எனக்கு வாய்ப்பளித்த லண்டன் தமிழ் வானொலி நிலையத்திற்கும் இயக்குனர் நட மோகன் அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஆம், மிகச் சிறப்பு கவிஞர் செந்தமிழ்தாசன் அவர்களை. இவ்வளவு மிகச் சிறப்பாக செந்தமிழில் பேசி கீதாஞ்சலி நிகழ்ச்சியை மிக சிறப்பாக்கி கொடுத்தீர்கள். வரும் பேசும் பொழுதுகளில் இன்னும் பல விடயங்களை எங்கள் நேயர்களோடும் இணைத்துக் கொள்வீர்கள் என்ற அவாவில் நான் விடைபெறுகின்றேன். தமிழ் எனது மூச்சு, தமிழ் அது இருக்கும் வரை நான் இருப்பேன் என்ற உங்கள் எண்ணம் மிகச் சிறப்பானது. நீங்கள் ஜெயிப்பீர்கள், ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரு வாழ்த்தோடும் இந்த நேரத்தில் நான் விடைபெறுகின்றேன். மீண்டும் பேசும் நேரத்தில் சந்திப்போம், பேசிக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நீங்கள் இதுவரை நேரமும் கேட்டது கீதாஞ்சலி. இன்றைய கீதாஞ்சலி நிகழ்வை சிறப்பாக அலங்கரித்தவர் கவிஞர் செந்தமிழ்தாசன் அவர்கள். மிக துடிப்புடனும் உத்வேகத்துடனும் வளர்த்துடிக்கும் இந்த சிறப்பான கலைஞனின் கலை பயணம் தங்கு தடையின்றி தொடரவும், ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரமாக அவர் சாதனைகள் பல சிகரங்களை தொடவும் இந்த படைப்பாளியை லண்டன் தமிழ் வானொலி அறிவிப்பாளர்கள் மற்றும் நேயர்கள் குழாமாக இணைந்து வாழ்த்து பூக்களை இணைத்துக் கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு படைப்பாளியுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் கூறி விடைபெறும் நான் ஷைஃபா மலிக்.